பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா, தொடர்ந்து ரெண்டு கேள்விங்கய்யா.
ம்
இப்போ சில பெண்களுக்கெல்லாம் பேய் பிடிக்குது அப்படிங்கிறது உண்மையா? அதை கண்டு பயப்படலாம் ஒன்றும் தேவையில்லையா? பேய் ஓட்டுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இல் அதாவது மொத்தத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் வீக்காக இருந்தால் தான் நமக்குள்ளே ஏதாவது அந்த மாதிரி எதுவுமே உள்ள வந்து நம்மளை ஆக்குப்பை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாமளே ஸ்ட்ராங்காக இருந்தான்னு சொன்னால், ஏன்னா அது வந்து இப்போ உடம்பு இல்லாமல் இருக்குது. உடம்பு நம்ம உடம்போடு இருக்கிறோம். நம்ம உடம்போடு இருக்கிறவங்க தான் நம்ம பவர் டபுள் பவராக இருக்கிறோம். அது வந்து பாதி ஆஃப் பவர் தான். அந்த சட் சூட்சும அந்த சூட்சும சரீரமாக பேய் பிசாசுகளாக அலையிறதெல்லாம் அந்த ஆவிகளுக்கெல்லாம் வந்து ஆஃப் பவர் தான் இருக்குது. நம்ம டபுள் பவரோடு இருக்கிறோம். அதனால நம்ம நினச்சான்னு சொன்னால் நாம் அதை வந்து ஏதோ ஒரு வகையில் நாம் ஒரு மனநிலையை கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி அலைன்மெண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் நமக்குள்ளே அட்டாக் பண்ணும். அதனால் நாம் வந்து தைரியமாக இருக்கிற பொறுத்து இருக்குது. நாம் எதை எதை கண்டு ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. எதுவுமே நம்மளை ஒன்றுமே பண்ணாதுங்கிற தைரியத்தோடு இருக்கிறவங்ககிட்ட எதுவுமே ஒன்றும் பண்ணாது.
ஐயா, அடுத்தது வந்து ஆவிகளோட பேச முடியுமாங்கய்யா?
அப்படி பேசுகிறதுங்கிறது சில மீடியத்து மூலமாக பேசுகிறாங்க. டைரெக்டாக ஆவிகிட்ட பேசுகிறதுன்னு சொன்னால் நாமளும் ஒரு ஆவியாக மாறி தான் பேசணும். இப்போ நம்ம பாடியோடு இருந்து பேசுகிறா இருந்தான்னு சொன்னால் அது சில மீடியமும் வச்சு அவங்க மூலமாக அந்த ஆவியை அவங்களுக்குள்ள வரவழைச்சி பேசுகிற மாதிரி சில டிவைசஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. ஆனால் அது எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க்காக உள்ளது. அது அதை நம்ம அதை நம்ம அதில் அதை முயற்சி பண்ணணும்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத இதுகளெல்லாம் நம்ம சம்மந்தப்பட்ட மாதிரி. ஏன்னா அந்த ஆவிகள் வந்து நல்ல ஆவிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வந்து உண்மையான நல்ல ஆவிகளாக இருந்தாலும் அடுத்த பிறப்புக்கு போயிருப்பாங்க. இப்படி வந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க இப்போ அவங்க அடுத்த பிறப்புக்கு போகிறதுல தான் இருப்பாங்க. இது வந்து இந்த துர்மரணங்கள் அடைஞ்சு சூசைட் பண்ண அந்த கோஷ்டிகளை தான் அந்த மாதிரி ஆவிகளாக இருந்து நமக்கு இது பண்ணுவாங்க. அப்போ அவங்களே நல்ல மனநிலையோடு இருக்க மாட்டாங்க. அவங்களே வந்து ஏதோ ஒரு வகையில் வேறு எங்கேயாவது நுழையணும் வைக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அவங்களுடைய தொடர்பை நம்ம வச்சுக்கிடுறது நல்லதில்லை. பல வகையிலையும் பிரச்சனையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி பேசுகிறது வைக்க கூட வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் அது நம்ம ஒரு நல்ல தொடர்பு வச்சுக்கிறது நல்லது இல்லைங்கிற ஒரு முடிவை நம்ம வச்சுக்கிடணும். பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.